ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தோட கடைசி பத்து நாள் எப்படி அமைஞ்சிருக்க போகுதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பத்து பயன்பெறுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றம் வந்து இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கிறாங்க, சந்திரனும் இருக்கிறாங்க. இதுல வந்து புதன் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. அடுத்ததா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாருங்க. சுகஸ்தானத்துல வந்து சனி இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல வந்து ராகு இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்துல வந்து குரு வக்கரமா தான் இருக்கிறாரு. தொடர்ந்து இந்த பாக்கியஸ்தானத்துல வந்து செவ்வாய் தாங்க இருக்கிறாரு. அடுத்ததா லாபஸ்தானத்துல வந்து கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த மாதம் வந்து கிரகநிலை வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கிரக மாற்றத்தோட அடிப்படையில பாத்தீங்கன்னா மூணு பன்னெண்டு அன்னைக்கு வந்து சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்ததா பதினஞ்சு பன்னெண்டு அன்னைக்கு வந்து சூரியன் வந்து ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது பன்னெண்டு அன்னைக்கு வந்து சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இது மாதிரியான கிரக மாற்றம் தாங்க இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு பகவான் வந்து ராசி அதிபதியா தாங்க அமைஞ்சிருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து நிலம், ஆற்றல் இந்த மாதிரியான திறமைக்கு வந்து காரணக்காரகனா இருக்கிறாரு. செவ்வாய் கிரகத்தை வந்து பலரும் வந்து கடவுளை வணங்குறாங்க. அந்த மாதிரி வணங்கினா தைரியமும் அரசவையில பேசுற ஆற்றலும் வந்து கிடைக்குமாங்க. கூடவே தோல் வலிமை கிடைக்குமா. இது மட்டும் இல்லாம போர்ல வெற்றி அடைகிற வலிமை கூட இருக்குது அப்படின்னு வந்து மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த செவ்வாய் கிரகம் வந்து ஒரு ராசியில நாற்பத்தஞ்சு நாள் மட்டும்தாங்க இருப்பாரு. அப்படி பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியை இவர் வந்து சுத்தி வரத்துக்கு வந்து பதினெட்டு மாசம் ஆகுதாங்க. நவகிரக அடிப்படையில பாத்தீங்கன்னா இவர் வந்து மூணாவது இடத்துல தாங்க இருக்கிறாரு. இவர் வந்து அங்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செவ்வாய் பகவான் வந்து செந்நிறமானவருங்க. இவர் அணிந்திருக்கிற ட்ரெஸ்ஸு, ஜுவல்ஸ் இது எல்லாமே வந்து சிகப்பு கலர்ல தாங்க இருக்கும். அதனாலேயே இவர் வந்து செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கலருமே சிகப்பு தாங்க. சிவனோட நெத்தியில இருந்து ஒரு துளி நீர் வந்து பூமியில விழுந்ததுங்க. அந்த நீர் தான் இந்த மங்களன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பூமி தாய் தான் வளர்த்ததாகவும் சொல்லப்படுதுங்க. நவ கிரகங்களில் வந்து ஒருத்தரா தாங்க இவர் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்காரகன் அப்படிங்கிற பெயர்ல செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியை பெற்றிருக்கிறாருங்க. யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த செவ்வாய் பகவானுக்கு பூஜை செஞ்சு வழிபட்டா செவ்வாய் தோஷம் எல்லாமே நீங்கிடுங்க. நிறைய பேர் வந்து இந்த செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்படுறாங்கங்க. செவ்வாய் தோஷம் வந்து படாத பாடு படுத்துமோ அப்படின்னு தாங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்பட வேணாங்க. இது வந்து பரிகாரம் மூலமாவே நம்ம சரி செஞ்சிடலாம். இவருக்கு உகந்த நாளா தாங்க செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுது. இது வந்து செவ்வாய் பகவானுக்கு மட்டும் இல்லைங்க, முருகனுக்குமே உகந்த நாளா தான் இருக்குது. அதனால இவரை வணங்கினா வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியத்தை நமக்கு கொடுப்பாருங்க. மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ராசி அதிபதியே இருக்கிறாரு தாங்க இந்த செவ்வாய் பகவான்.
இந்த செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம் பெற்று கடகத்துல வந்து நீச்சம் அடைகிறாருங்க. சிம்மம் மகர ராசியில வந்து செவ்வாய் யோகத்தை தரக்கூடிய கிரகமா அமைஞ்சிருக்கிறாரு. இவருக்கு உகந்த திசையா தாங்க தெற்கு திசை வந்து அமைஞ்சிருக்குது. இவருக்குன்னு தனி கோவிலே இருக்குதுங்க. இது வந்து நவ கிரகங்களை ஒரு தலமா அமைஞ்சிருக்குது. யாரெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே நவகிரகம் கோயிலுக்கு போறது பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து கூர்மையான அறிவு கொண்டவங்களா தாங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சீக்கிரமா எளிதில் புரிஞ்சுக்குவாங்க. நாம் ஏதாவது பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட அது வந்து சீக்கிரமா அவங்க அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஆனா இவங்களுக்கு கோபம் வந்து அதிகமா வருங்க. எதா இருந்தாலும் சட்டுன்னு பேசிட்டு அப்புறமா தாங்க நிதானமா யோசிப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து தேலை தான் அவங்க ராசி சின்னமா கொண்டு இருக்கிறாங்க. அதனாலேயே இவங்களோட வார்த்தை வந்து ரொம்பவே கடினமா இருக்குங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட நம்பிக்கையை அடையிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒண்ணுங்க. அதிகமா இவங்க வந்து தனிமையை தாங்க விரும்புவாங்க. எங்க போனாலுமே தனியா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட விஷயத்தை வந்து யாருக்கிட்டையுமே அவ்வளவு சீக்கிரத்துல சொல்ல மாட்டாங்க. யாராவது கேட்டா மட்டும்தான் இவங்க சொல்லுவாங்க. அதுவுமே கூட அவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்களா இருந்தா தான் சொல்லுவாங்க, இல்லைன்னா அது கூட சொல்ல மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கடைசி பத்து நாள் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா, இந்த மாதம் வந்து உங்களோட பேச்சு திறமையால எல்லா காரியத்துமே வெற்றி ஆகுங்க. நீங்க ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பேச்சு திறமையை வச்சியே அந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சிட்டு வந்துருவீங்க. சின்ன சின்ன விஷயங்க கூட உங்களுக்கு மன நிறைவா இருக்குங்க. அதனால சந்தோஷம் அடைவீங்க. ஆனா மத்தவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த மாதம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. எங்கேயாவது வெளியில போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க கூட உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் குழந்தைகளா இருக்கிற பட்சத்தில் தாங்க அவங்க கிட்ட நீங்கள் ரொம்பவே கடினமாக நடந்துக்க வேண்டியதாக இருக்கும். பிள்ளைங்க வந்து உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்க மாட்டாங்க. ஆனாலுமே நீங்கள் பொறுமையாக இருக்கிறது மூலியமாக தாங்க அவங்கள சமாளிக்க முடியும். காதலர்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. எங்கேயாவது வெளியில போயிட்டு வருவீங்க. ஆனாலுமே கூட உங்ககிட்ட ஏதாவது சின்ன சின்னதாக மன வருத்தம், சண்டை இதெல்லாம் வரலாங்க. அது எல்லாமே சரி செஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க பாருங்க. வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த நாட்கள் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ரொம்பவே முன்னேற்ற பாதைக்கு உங்களை கூட்டிட்டு போக போகுது. உங்களோட சேலரி வந்து அதிகமாகுங்க. அதனால நீங்க வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு பார்ப்பீங்க. பணத்தை வந்து நீங்க கரெக்டாக தான் சேமிக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா ஃபேமிலி வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட் கூட உங்களுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கான ஆர்வத்தை வந்து இன்னுமே அதிகமாக்குங்க. கூடவே சந்தை நிலவரம் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதனால நீங்க ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது கரெக்ட் டைமா இருக்குதுங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட கடன் கொடுக்குறப்ப மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. கடன் கொடுத்தா அது திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. நல்லா யோசிச்சு புத்திசாலித்தனமாக இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது சாதகமான நேரமாக இல்லைங்க. எந்த ஒரு கடனுமே இந்த மாசத்துல வாங்காதீங்க. அது உங்களால் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்காதுங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியதாங்க இருக்கும். ஓவர் டைம் பார்ப்பீங்க, வேலை வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு நீங்களே கொஞ்சம் திணற அளவுக்கு தான் இருக்கும். அப்படியே இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிங்கனாலுமே கூட உங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்கிறது வந்து கொஞ்சம் தாமதமாக தாங்க ஏற்படும். ஆஃபீஸில் வந்து உங்களோட செயல்திறனை, மதிப்பை இதெல்லாமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்குவாங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் இந்த வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது ரொம்பவே முக்கியங்க. இல்லைன்னா உங்களோட வேலைக்கான பாதிப்பு ஏதாவது ஏற்படலாம். ஐடியில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. உங்களோட யோசனையை மற்றவங்க கேட்டு நடந்துக்கிற அளவுக்கு இருக்குங்க. கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட உங்களுக்கு உதவி செய்கிற வகையில் தாங்க இருப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கூட கிடைக்கலாங்க. ஒட்டு மொத்தமாக வந்து இந்த ஐடி துறையில வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்க போகுதுங்க. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு நினைச்சா அதை இப்போ ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு உகந்த நாளாக தான் இது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து ஏதாவது கூட்டு தொழில் எதுவுமே செய்யாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இல்லை நீங்கள் ஏற்கனவே தொழில் செய்யறீங்க அப்படின்னா இந்த மாசத்துல வந்து நீங்கள் புதுசாக தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான முயற்சி கூட எடுக்கலாங்க. அதுவுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நல்லா தாங்க இருக்குது. ஆனாலுமே கூட சளி, இரும்பல், கால்வலி இது மாதிரிலாம் கூட சின்ன சின்ன பிரச்சனை வருங்க. கரெக்டான நேரத்தில் நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கனாவே போதுங்க, சரியாகிடும். விருச்சிக ராசிக்காரங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பான கல்வி கிடைக்குங்க. நீங்கள் ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சியில் இப்போ ஈடுபடலாம். உங்களோட டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஆராய்ச்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணுங்க. அதுக்கு வந்து இது கரெக்டான டைமாக இருக்குது. இந்த பலன் எல்லாமே நட்சத்திர அடிப்படையில் கூட மாறுபடலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை தாங்க உருவாகும். அதனால கவலைப்படாம நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே செய்யலாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்க ஒத்துமையா இருக்க போறீங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இப்ப தீர்ந்து சுமூகமா ஆக போகுதுங்க. வேலையில ஏதாவது பிரச்சனை, கடன் பிரச்சனை இது மாதிரி இருந்ததுன்னா கூட அது எல்லாமே இப்ப சரியாக போகுதுங்க. நீங்க வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி தான் போக போறீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து மனதுல தன்னம்பிக்கை அதிகமாக போகுதுங்க. துணிச்சலும் அதிகமாகும். அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை சீக்கிரமா சரி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த சந்திரனோட சஞ்சாரம் வந்து உங்களுக்கு நீங்க நினைச்சதை நினைச்சபடியே செஞ்சு முடிக்கிற சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி தருவாருங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு எளிதில் தீர்வு காணவும் முடியும். கலைத்துறையில இருக்கிற பட்சத்துல மத்தவங்களை யாருமே பகச்சிக்காதீங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய திறமையான செயல்பாட்டுக்கு வந்து பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான சான்ஸ் கூட கிடைக்க போகுதுங்க. உங்களோட கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே உயரப்போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாம் உண்டாகும். அதனால செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்த பார்த்துக்கோங்க.
இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கடைசி பத்து நாள் அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையில நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு வந்து தீபம் ஏற்றி வணங்கிவாங்க, நல்லது நடக்கும், காரிய வெற்றி உண்டாகும், மனதில் வந்து துணிவும் உண்டாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.